om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு தேவையான பணத்தை கண்டிப்பா நாளைக்கே நான் உன் கைகளில் ஒப்படைச்சு உன்னை நல்லபடியா பேரோடும் புகழோடும் மகிழ்ச்சியோடும் வாழ வைப்பதற்காக தான் இப்போது இந்த இரவு நெருங்கும் வேளையில உன்னை பார்க்க ஓடோடி வந்திருக்கேன். உனக்கு கிடைச்ச அனுபவத்தை எல்லாம் வச்சு உன் வாழ்க்கை எப்படி வாழணுங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டே தானே? இனிமே நடக்க வேண்டியதையெல்லாம் உன் அப்பன் முருகன் நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருந்து உனக்காக வெற்றி கதவுகளையும் நான் திறந்து வைக்கிறேன். இனி அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில பல சுவாரஸ்யமான இனிப்பான மகிழ்ச்சிகரமான நல்ல விஷயங்கள் நடக்கும்படி நான் செய்ய போறேன். உன் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தையும் தொலைய செய்து இன்பங்கள் பெருகும்படியும் நீ மகிழ்ச்சியாக வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன். இனி வரப்போற நாட்கள் எல்லாமே உனக்கு இனிமையும் நிம்மதியும் நிறைஞ்ச நாட்களாக இருக்க போகுது. நம்பிக்கையோட நான் சொல்றதை கேட்டீனா கண்டிப்பா நீ மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் நானே உனக்கு அமைச்சு கொடுத்துருவேன் என் செல்வமே. ரொம்ப நாளா உன் வாழ்க்கையில இருந்த பிரச்சனைகளுக்கும் கவலைகளுக்கும் உன் கண்ணீருக்கும் முடிவு கட்டுறதுன்றதுக்காக தான் உனக்கு தேவையான பணத்தை முதல்ல உன் கைகளில் கொடுக்க போறேன். அதன் மூலமா உன்னுடைய எல்லா பிரச்சனைகளும் ஒவ்வொன்றா தீர்ந்து நீ நிம்மதியாக வாழ ஆரம்பிச்சிருவ. இதுவரைக்கும் வாழ்க்கையில எத்தனையோ கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்த உனக்கு இனி வரக்கூடிய காலமெல்லாம் இன்பமயமானதா சந்தோஷமானதாகவே இருக்க போகுது. வாழ்க்கைனா இன்பமும் துன்பமும் கலந்தேதான் இருக்கும். உன்னுடைய செயல்களை நீ எப்போதும் சரியாகவும் உண்மையாகவும் நியாயமாகவும் நேர்மையாகவும் செய்ய பழகிட்டினா எந்த கர்ம வினையும் உன்னை எந்த விதத்திலும் தடுத்து நிறுத்த முடியாது. நீ எப்போதும் மன உறுதி கொண்ட வலுவான தைரியமான பிள்ளையாக இரு. உன் வாழ்க்கைய எந்த சக்தியாலும் அசைச்சு பார்க்க முடியாது என் செல்வமே. நீ உன் வாழ்க்கையில தொடர்ந்து ஓடிக்கிட்டே தான் இருக்க, கஷ்டப்பட்டு உழைச்சிக்கிட்டே இருக்க, பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டே இருக்க. ஆனா மறுபடியும் மறுபடியும் ஒரு பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னா இன்னொரு பிரச்சனை, ஒரு கஷ்டம் தீர்ந்துச்சுன்னா இன்னொரு கஷ்டம்னு உன் வாழ்க்கையில அடுத்தடுத்து வந்து உன்னை சோதிக்கிறதல்லவா? உன் உள்ளத்தில் அத்தனை வலியையும் வேதனைகளையும் மறைச்சிக்கிட்டு வெளியே புன்னகை மூலமா எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு நீ ஒவ்வொரு நாளையும் எதிர்கொண்டு வாழுவது எனக்கு தெரியும். நான் உனக்காக எதையாவது செஞ்சு எப்படியாவது உன்னை நல்லபடியா வாழ வச்சிருவேன்ற நம்பிக்கையோட நீ பொறுமையாக காத்துக்கிட்டு இருக்கதும் எனக்கு தெரியும். என்னுடைய ஆசீர்வாதத்துக்காக, என்னுடைய அனுபவத்துக்காக, என்னுடைய அருளுக்காக காத்திருக்கும் என் செல்ல பிள்ளையான உனக்கு நல்ல அனுபவங்களையும் நல்ல ஆசீர்வாதங்களையும் கொடுத்து நீ அமைதியா மகிழ்ச்சியா வாழும்படி நான் செய்ய போறேன். இத்தனை நாளா நீ பொறுமையோட என் மேல பக்தி செலுத்துவதற்கான முடிவு காலம் உனக்கு வெற்றியாக வந்து சேரப்போகுது என் செல்வமே.
இனிமே உன் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறதுக்கு நான் எந்த விதத்திலும் தாமதம் செய்ய மாட்டேன். கண்டிப்பா உன் மனசு நோகும்படி உன்னை காயப்படுத்துறவங்களே உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கிற சூழ்நிலையை உருவாக்குறேன். எல்லாரும் வாயடைச்சு பார்க்குற அளவுக்கு, மூக்குல கையை வச்சு வியந்து பார்க்குற அளவுக்கு உன் வாழ்க்கையில வளர்ச்சி மலரப்போகுது. நீ அனுபவிச்ச அத்தனை கஷ்டங்களையும் போக்கி உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்க நான் வந்துட்டேன் செல்வமே. இந்த உலகத்துல எத்தனையோ உறவுகள் இருந்தாலும் நீ கெட்டு போறதுக்கான சூழ்நிலையை உருவாக்கி நீ தோத்து போறதை பார்த்து நிம்மதியா நின்று வேடிக்கை பார்க்குறவங்களும் அதை நினைச்சு சந்தோஷப்படுறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா என்னை எப்போது நீ உறவாக நினைச்சியோ அப்போதிலிருந்தே நான் உனக்கு நல்லதுதான் செய்யணும்னு முடிவெடுத்துட்டேன். என்னை நம்பி வந்த உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என் செல்வமே. உன்னுடைய கர்ம வினையின் காரணமாக இதுவரைக்கும் நீ பல விஷயங்கள்ல கஷ்டப்பட்டு துன்பப்பட்டுட்ட. இப்போது அதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கு உதவி செய்ய நான் வந்துட்டேன். எல்லா விதத்திலும் கஷ்டங்களை அனுபவிச்ச உனக்கு இனிமே உனக்கு பாதுகாப்பு கவசமாக இருந்து உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க போறேன். உன்னை நிற்கதியாக நிற்க வச்ச மனுஷங்களையும் உன்னை ஏமாத்துற மனுஷங்களையும் நீ வாழ்க்கையில கஷ்டப்படுறதுக்கும் கெட்டு போறதுக்கும் காரணமாக இருந்த மனிதர்களையும் இப்போ மனசார மன்னிச்சிடு. மறந்தும் கூட இனிமே நீ அவங்கள ஒரு முறை கூட நினைச்சு பார்க்காதே என் செல்வமே. அவர்களை பற்றி நினைவு வரும்போதெல்லாம் அதை தூக்கி தூரமா வச்சிடு. உன் மனசுல எப்போதும் இன்பம் இருக்கும்படியும் இனிமையான நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல குழப்பம் வரும்போதெல்லாம் ஏதாவது ஒரு வடிவத்தில் வந்து நான் உனக்கு காட்சி கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உன் மனசுல ஓடிக்கிட்டு இருக்க நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கை நல்ல திசையில மாறப்போகுது. நீ எடுத்து வச்ச பாதையும் நீ எடுத்த முயற்சிகளும் ஒருபோதும் தவறாக தப்பாக போகாது என் செல்வமே. எப்போ யார்கிட்ட பேசினாலும் நீ பேசுற வார்த்தைகள் யாரையும் காயப்படுத்திடக்கூடாதுன்ற எண்ணத்தோட சரியா கவனமா பார்த்து பேசு. அதே போல உன் கால்களும் உன்னுடைய சிந்தனையும் கூட தவறான பாதையில போயிடக்கூடாதுன்றதுல நீ உறுதியாக இரு. யார்கிட்டையும் எந்த கேள்வி கேட்கவும் நீ தயங்க வேண்டாம். உனக்கு என்ன தேவையோ அதை தைரியமா கேளு. தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கிறதுல தப்பு இல்லைதானே. யாருக்கும் பயப்படாத, எல்லாத்தையும் சந்தேகப்படாத. மனசுக்குள்ள எப்போதும் நன்றி முருகா நன்றி முருகான்னு சொல்லிக்கிட்டே நிம்மதியாக உன் வாழ்க்கை பயணத்தை வாழ ஆரம்பி. மற்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடப்பதற்கு உன் அப்பன் murugan உனக்கு துணையாக இருப்பேன்.
என் பார்வையிலிருந்து உன்னை யாருமே விலக்கி வைக்க முடியாது. எல்லா விஷயங்களும் உனக்கு நல்லபடியாக நடக்கும்படியும் என்னை மீறி எந்த தீங்கும் உன் வாழ்க்கையில வராதபடியும் இந்த முருகன் உனக்கு துணையாக இருக்க போறேன். உன் வாழ்க்கையில நீயே நம்பிக்கை இழக்கும் சமயங்கள்ல, நீ தடுமாறும் சமயங்கள்ல, மனம் குழஞ்சு போய் குமஞ்சு போயிருக்கிற சமயத்துலலாம் முருகான்னு என்னை கூப்பிட்டீனா நான் உன் வாழ்க்கைக்குள்ள வந்து உன்னை ஆட்கொண்டு உனக்கான நல்ல வழியை காட்டுவேன் என் செல்வமே. இன்னுமே கூட நீ உன் வாழ்க்கையில பெருசா நல்ல நிலைமைக்கு வரலங்கிறது உண்மைதான். ஆனா அதுக்காக நீ இப்படியே இருந்துட மாட்ட. கூடிய சீக்கிரம் உன்னை நல்ல நிலைமைக்கு உயர்த்தி உனக்கான நல்லது அனைத்தையும் செஞ்சு கொடுக்கிறேன். உன்னிடம் இருக்கும் குறைகள் அனைத்தையும் நீ பெருசா யோசிக்காம நிறைவை பெற்று நிறைவாக வாழ தயாராகு. உன் மனசை அமைதியாக்கிக்கிட்டு உன் சிந்தனைகளை தெளிவாக்கிக்கிட்டு உன் வாழ்க்கையை வெற்றி கொண்டு வாழ தயாராகு. உனக்கு எதை எப்போது எந்த அளவுல கொடுக்கணும்னு எல்லாத்தையும் அறிந்த நான் தவறாமல் சரியான நேரத்தில் உரிய விகிதத்தில் உனக்கானதை உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ எப்போதும் நம்பிக்கையோட பொறுமையோட இரு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் நானும் உன் கூடவே இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு கொடுக்கிறேன். நீ சுமந்த கவலைகளும் வெளியே சொல்லாம மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு இருந்த துக்கங்களும் தீராத உன் கடனும் வறுமையின் பயனும் மீண்டும் மீண்டும் உன்னை சிக்க வச்ச பிரச்சனைகளும் உன் மனசுக்குள்ளேயே நீ அடக்கி வச்ச அவமானங்களும் நம்பிக்கை இழந்து வருத்தப்பட்ட நாட்களும் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. அவமானத்தை சந்திச்சு தோர்ந்து போயிருக்கிற உனக்கு தைரியத்தை கொடுத்து உன்னை தூக்கி நிறுத்த போறேன். நம்பிக்கை இல்லாம என்னடா வாழ்க்கை இது நினைச்சு அழுது அழுத நாட்களையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து இனி நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். இனி உன் வாழ்க்கையில உனக்காக ஒரு புது பாதையை உருவாக்கி கொடுத்து அதில் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கணுன்ற நோக்கத்தோடு தான் உனக்கு தேவையான பணத்தை முதல்ல உன் கைகளில் கொடுக்க போறேன். அதுக்கப்புறமா வரிசையா உன் மனசுக்கு தேவையான அமைதியையும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கூட உன் கைகளில் ஒப்படைச்சிருவேன் என் செல்வமே. கண்ணீர் மட்டுமே வடிச்சுக்கிட்டு இருந்த நீ இனி ஒவ்வொரு நாளும் சிரிச்சு சந்தோஷமா வாழும்படி செய்ய போறேன். நான் உன் கூட இருக்கும்போது இனி ஒவ்வொரு நாளும் நல்லது மட்டுமே நடக்கும். கண்ணை திறந்து இந்த முருகனை நன்றியோட நம்பிக்கையோட வணங்கு. கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்தின் மூலமாகவே உனக்கான அனைத்தையும் சிறப்பாக நான் செஞ்சு கொடுத்துட்றேன். நல்லதே நடக்குன்ற நல்ல சிந்தனையோட நீ ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. இப்போது என் அப்பன் முருகன் எல்லாத்தையும் பார்த்துக்குவாருன்ற நம்பிக்கையோட நிம்மதியாக இந்த இரவு பொழுதை கடந்து வந்தீனா நாளைய நாள் உனக்கு அதிர்ஷ்டம் நிறைஞ்ச நல்ல நாளாக இருக்கும். எப்போதும் மனசுல நல்ல எண்ணங்களை உன் கூட வச்சுக்கோ. சுத்தமாகவும் நேர்மையாகவும் வாழும் உனக்கு உன் வாழ்க்கைக்கான ஒளியை கொடுத்து எல்லாவற்றையும் நிறைவாக நிம்மதியாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறேன். உன் மனதை மகிழ்விக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் உன்னை சுற்றி ஏராளமாக இருக்கு.
அப்படி இருக்கும்போது அதன் மீது கவனம் செலுத்தணுமே தவிர உன் மனசுக்கு கஷ்டத்தை தரக்கூடிய கசப்பான விஷயங்கள்ல கவனம் செலுத்தாதே. எல்லா சூழ்நிலைகளையும் நீ எதிர்கொள்வதற்கு தேவையான திறமையும் துணிவும் பொறுமையும் உனக்குள்ள இருக்கு. உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாகவும் சிறப்பாகவும் மாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இந்த பிரபஞ்சமும் இந்த முருகனும் உன் கூட சேர்ந்து நீ வாழ்க்கையில பெரிய அளவுல வெற்றி பெறுவதற்கு உனக்கு துணையாக இருப்பான். நீ எப்போதும் மன அமைதியோட இரு. இதுவரைக்கும் உன்னை காயப்படுத்திய நினைவுகளும் உன் மனசை கஷ்டப்படுத்திய விஷயங்களும் மெதுவாக தளர்ந்து போய் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல நீ நல்ல வாழ்க்கையை வாழுவாய் என் செல்வமே. உனக்கு நல்ல முடிவு உண்டாகும்படியும் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கும்படியும் நான் செய்ய போறேன். தாமதமான விஷயங்கள் அனைத்தையும் சரி செஞ்சு நீ கேட்டதை விட உன் வாழ்க்கையை பெருசா உருவாக்கி தருவேன். உனக்கு தேவையான அனைத்தையும் உன் கைகளில் நான் வந்து ஒப்படைக்கிறதுக்கான நேரமும் காலமும் நெருங்கி வந்துருச்சு. இத்தனை நாளா நீ துன்பத்தோட கண்ணீர் வடிச்சதும் கவலைப்பட்டதும் போதும். இப்போது நம்பிக்கையோட உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. நீ நினைச்சதை விட நிச்சயம் நான் உன்னை சிறப்பாக நல்லபடியாகவே வாழ வைக்கிறேன். மனசை போட்டு குழப்பிக்காம உன் உடல் ஆரோக்கியத்துக்காகவாவது அவ்வப்போது கொஞ்சம் மனசை அமைதிப்படுத்திக்கோ. இப்போ நிம்மதியாக கண்ணை மூடி தூங்கு. உன் மனதை தெளிவுபடுத்தி உன் வாழ்க்கையும் அழகுபடுத்தி உனக்கான நல்லதை அனைத்தையும் நான் செஞ்சு கொடுக்குறேன். இப்போது நீ போகும் பாதை சரியான பாதையாகவே உனக்காக தேர்ந்தெடுத்து உன் கைகளில் கொடுக்க வந்திருக்கேன். நீ ஏற்றுக்கிட்ட சரியான வழியை சந்தோஷமாக உன் கைகளில் நான் ஒப்படைக்கிறேன். நீ எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் நிச்சயம் உன்னை உயர்ந்த நிலைமைக்கு அழைச்சிட்டு போகும். உனக்குள் இருந்து உன்னை வழிநடத்தும் உன் அப்பன் முருகன் உன் வாழ்க்கையில எல்லா வகையிலும் நன்மைகள் நடக்கும்படி செய்ய போறேன். நீ செய்த நன்மைகளும் நல்ல விஷயங்களும் மற்றவர்களுக்கு செய்த உதவியும் ஒருபோதும் வீணாகாதுங்கிறத உனக்கு புரிய வைக்கிறேன்.